அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் இப்போது இருக்கின்ற இடம் அம்பாறை மாவட்டத்தின் முக்கியமான ஒரு பிரதேசம் இறக்காமத்திலிருந்து கதைத்துக் கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இலங்கையின் நாடு தழுவிய முதன்மை செய்தியாக இறக்காமத்தில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த உணவு நஞ்சானதன் காரணமாக இதுவரைக்கும் 3 பேர் இறந்திருக்கின்றார்கள். பலர் மிகவும் தீவிர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டு நாட்டின் பல்வேறுபட்ட பிராந்திய வைத்தியசாலைகள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். முக்கியமாக அம்பாறை மற்றும் அக்கரைப்பற்று, சம்மாந்துறை, நிந்தவூர் இது போன்ற பிரதேசங்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுவரைக்கும் கிடைக்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது 3 பேர் உத்தியோகபூர்வமாக இறந்திருப்பதாக அறிய கிடைக்கின்றது மற்றும் மூவரின் நிலை மிகவும் கவலைக்கிடமாக தெரிவிக்கப்படுகின்றது. Irakkamam வைத்தியசாலையிலிருந்து நாம் இப்போது சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம் வளர்ந்து வரக்கூடிய இளைய தலைமுறை சார்ந்த ஊடகவியலாளர் ஹபீசுல்லா ஃபாத்திகி அவர்களை. அஸ்ஸலாமு அலைக்கும் ஹபீசுல்லா.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இந்த நிகழ்வு நேற்று முந்தைய தினம் வாங்காமத்தில் இடம்பெற்றதாக கூறுகின்றார்கள். எந்த இடத்தில் இடம்பெற்றது?
இது வாங்காமம் பத்தாங்குழனியிலே ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு கந்திரி நிகழ்வு. இதிலே சுமாராக அதிகமானவர்கள் ஊராக்கள் அதிகமானவர்கள் கலந்து கொண்டார்கள். கலந்து கொண்ட போது இதனிலே இப்பொழுது இதற்கான கலந்து கொண்டு சாப்பாடிலே அந்த சாப்பாட்டிலே பாயசம் ஏற்பட்டுள்ளதாக சில தகவல்கள் வந்துள்ளது, உறுதியற்ற தகவல்கள் வந்துள்ளது. என்றாலும் இன்னும் வைத்தியர்களினால் உறுதி செய்யப்படாத தகவல்கள் தான் இருக்கின்றது. என்னென்றால் எந்த இது நஞ்சாக மாற்றுள்ளது. அதிக 3 பேர் இதுவரைக்கும் இறந்துள்ளார்கள், மரணித்துள்ளார்கள். இதற்கான காரணம் என்ன என்று இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. ஏனென்றாலும் இப்பொழுது சில காரணங்களை மக்கள் கூறுகின்றார்கள். சாப்பாட்டிலே காலாவதியான எண்ணெய் கலக்கப்பட்டதினால் அதனால் தான் மக்கள் உயிரிழந்தார்கள். அதன் அலர்ஜி காரணமாக, ஒவ்வாமை காரணமாக மக்கள் தொடர்ந்தும் வயிற்று வலியினால், வயிற்றுப்போக்கினாலும், அதே போன்று தலைக்குற்றினாலும் தொடர்ந்தும் வைத்தியசாலை, பிரதேச வைத்தியசாலை நோக்கி வந்து கொண்டுள்ளதாகவும் இப்பொழுது செல்கின்றார்கள்.
ஆம், இந்த உணவு நஞ்சானதன் விளைவு அல்லது FOOD POISONING ஆனதனுடைய விளைவின் பலனாக இந்த இறக்காம வைத்தியசாலையை தாண்டி மற்றும் ஏனைய வைத்தியசாலைகளிலும் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் மக்கள் என்பதாக கூறப்படுகிறது.
ஓம், குறிப்பாக இறக்காம பிரதேச வைத்தியசாலையிலிருந்து, இந்த வைத்தியசாலையிலிருந்து சுமாராக 800க்கும் மேற்பட்டவர்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். நோயாளிகளாக பதிவு செய்யப்பட்டு இங்கு சிகிச்சை வெளியிலும் இந்த முகாம்களிலும் சிகிச்சை செய்து வருகின்றார்கள். அதே போன்று அம்பாறை மாவட்ட ஆதார வைத்தியசாலை, அதே போன்று கல்முனை வைத்தியசாலை, அக்கரைப்பற்று வைத்தியசாலை போன்ற அந்த வைத்தியசாலைகளிலே இப்பொழுது மக்கள் துரிதமாக அங்கு சேர்ந்து வருகின்றார்கள். அதிகமானவர்கள் அங்கு சேரப்பட்டும் நோய் சிகிச்சை பெற்றும் வருகின்றார்கள்.
இதில் இதுவரைக்கும் உத்தியோகபூர்வமாக மரணித்தவர்களுடைய தொகை என்னவாக இருக்கின்றது?
இதுவரைக்கும் குறிப்பாக 4 பேர் என்று சொல்கின்றார்கள். ஆனால் உறுதியாக சொல்ல போனால் உறுதியான இதுகள் 3 பேர் தான். 3 பேர் தான் இதுவரைக்கும் மரணித்துள்ளார்கள்.
இவர்கள் எந்த இடத்தை சேர்ந்தவர்கள்?
இவர்கள் 3 பேரும் இறக்காமத்தைச் சேர்ந்தவர்கள்.
இந்த அரசாங்க வைத்தியர்களுடைய இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய அவர்களுடைய பணிப்பயிற்சி மத்தியிலே பலரும் இப்பொழுது வைத்தியசாலையில் விட்டு வெளியிருக்கக்கூடிய நிலையில் வெளி மாகாணங்களையும் வெளி பிராந்தியத்தையும் சேர்ந்த சில சமூக நலன் படைத்த பிணிகளை தீர்க்க வேண்டும் என்கிற ஒரு அதீத அக்கறை கொண்ட பல வைத்தியர்களை நாங்கள் இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக அக்கரைப்பற்று, சம்மாந்துறை, கல்முனை, நிந்தவூர் இது போன்ற இடங்களிலிருந்தெல்லாம் வந்து வைத்தியர்களுடைய பணி எவ்வாறு இருக்கிறது இந்த பணி பயிற்சிகளுக்கு மத்தியிலே?
இவர்களுடைய பணியை பொறுத்தவரையில் இன்று இப்பொழுது அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையிலிருந்து நிறைய டாக்டர்ஸ்மார் வந்திருக்கின்றார்கள். அவர்கள் இப்பொழுது துரிதமாக அவர்கள் மிகவும் சிரமப்பட்டு அவர்களுடைய உயிரை அர்ப்பணித்து அவர்கள் வைத்தியம் செய்து வருகின்றார்கள். அதே போன்று அட்டாளச்சேனை அந்த பிரதேச வைத்தியசாலை, அதே போன்று கல்முனை வைத்தியசாலையிலிருந்து போன்ற பல அந்த பிரதேசங்களில் இருக்கின்ற வைத்தியசாலையிலிருந்து அதிகமான தாதிமார்களும் வைத்தியர்களும் வந்து அவர்களுடைய சேவைகளையும் செய்திருந்தார்கள். இன்று காலையிலும் கூட முப்படையினருடைய அவர்களுடைய அந்த உதவியும் வந்தது. அவர்களும் உதவி செய்துவிட்டு இப்பொழுது அவர்கள் சென்று விட்டார்கள். இதுதான் இந்த நிலைமையாக இருக்கின்றது.
இந்த வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று செல்கின்றவர்கள் சிலர் அதிதீவிர சிகிச்சைக்கு உட்படாத சிலர் மீண்டும் இங்கே மருந்தெடுப்பதற்காக வருகின்றார்கள் என்பதாகவும் ஒரு தகவல் கிடைக்கின்றது. அது பற்றிய தகவல்கள் ஏதாவது?
நிச்சயமாக இன்று இரவு சிகிச்சை பெற்று சென்றவர்கள் அதன் ஒவ்வாமை, நேற்றிரவு சிகிச்சை பெற்று சென்றவர்கள் ஒவ்வாமை காரணமாக மறுபடியும் வயிற்றுப்போக்கினால் தலைக்குற்றினால் அவர்கள் ஆளாக்கப்படுவதன் காரணமாக மறுபடியும் அவர்கள் இந்த பிரிவுக்கு சிகிச்சை பெறுவதற்காக வந்துள்ளார்கள்.
நேற்றிரவு
இன்னும் பல பிரதேசங்களுக்கும் அவர்கள் அனுப்பப்பட்டுள்ளார்கள்.
இந்த அம்பாறை வைத்தியசாலையில் அதிகமானவர்கள் இறக்காமத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய சுமார் 5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய அம்பாறை உலகத்திலே மிகவும் சிறந்த விருது பெற்ற யுனெஸ்கோ நிறுவனத்தினால் விருது பெற்ற அம்பாறை வைத்தியசாலை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர்களுக்குரிய சிகிச்சைகள் மிகவும் வெற்றிகரமான முறையிலே மிகவும் இதய சுத்தியோடு பரந்த மனத்தோடு அங்கே உள்ள டாக்டர்கள் பணிபுரிந்து கொண்டிருப்பதாக தகவல் கிடைக்கின்றது. அங்கு இருக்கக்கூடியவர்களுடைய நிலை எவ்வாறு குணமடைந்திருக்கின்றார்கள், எவ்வாறு இருக்கிறது?
அங்கே இருக்கிறவர்கள் நிலைமையை பொறுத்தவரையிலே அவர்கள் இப்பொழுது தீவிர சிகிச்சை பிரிவின் உட்வாங்கப்பட்டதன் காரணமாக அவர்கள் இப்பொழுது அவர்களுடைய நிலைமை இப்பொழுது சாதாரணமாகத்தான் இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக 3 பேர் 4 பேர் அளவிலே அவர்கள் இப்பொழுது ஐசியூவிலே அட்மிட் பண்ணப்பட்டுள்ளார்கள். அவர்களுக்கான தீவிர சிகிச்சையும் இடம்பெற்றுக் கொண்டு வருகின்றது.
அஃபிசுல்லாக் அவர்களே, அம்பாறை, சம்மாந்துறை, கல்முனை, அதாவது இந்த அம்பாறை மாவட்டத்தை தாண்டி வேறு இடங்களுக்கு நோயாளிகள் அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள், மேலதிக தகவல்கள் இருக்கிறதா?
நேற்று இரவு கிடைக்கப்பட்ட தகவலின்படி 3 பிரெக்னன்ட் கர்ப்பிணி தாய்மார்கள் நிலைமை மோசமாக இருந்ததாகவும் அதிலே 3 பேரை கண்டி பிரிய வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டதாகவும் சில தகவல்கள் கிடைக்கப்பட்டது. என்றாலும் இது ஊர்ஜிதம் செய்யப்பட்ட தகவல் என்று நான் நினைக்கிறேன்.
இங்கு வழமையாக வருகின்ற நோயாளிகளின் அளவை விட அதிகரித்த அளவில் மக்கள் வெள்ளம் நிரம்பி வழிவதன் காரணமாக விசேடமாக இந்த வைத்தியசாலையினுடைய வெளிப்புறத்திலே சமூக தொண்டு நிறுவனங்களினால் கூடாரங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த கூடாரங்களினுடைய தோற்றத்தை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த கூடாரத்திலே தங்கியிருந்து சிகிச்சைகளை வெளி நோயாளிகளுக்காக வழங்கி கொண்டிருக்கிறார்கள். காரணம், இறக்காம வைத்தியசாலையை பொறுத்தவரையிலே வசதி வளங்கள் மிகவும் குன்றிய ஒரு வைத்தியசாலை. இருந்தாலும் ஏனைய பிரதேச வைத்தியர்களுக்கு முன்னிப்பு செய்ய வேண்டிய நிலை, அதனை அடுத்து இந்த நோயாளிகளுடைய எண்ணிக்கை அதிகம் என்பதன் காரணமாக இத்தகைய ஒரு முன்னேற்பாடாக இந்த கூடாரங்களிலே இருந்து நாங்கள் இப்பொழுது நேரடியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். வைத்திய சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வருகின்றன. மக்கள் உண்மையாகவே இப்பொழுது அளிக்கப்படுகின்ற வைத்திய சேவையில் திருப்தி அடைந்த வண்ணம் காணப்படுகின்றார்களா?
திருப்தி அடைந்த நிலையில் காணப்பட்டாலும் அவர்களுடைய சில சில பலருக்கு பல இதுகள் இருந்தாலும் ஒவ்வொரு சாராருக்கும் அது ஒத்துப்போகாதன் காரணமாக சிலர் திருப்பி மறுபடியும் திருப்பி இந்த வைத்தியசாலை நோக்கி வருகின்றார்கள். அவர்கள் திருப்தி அடைந்தாலும் இன்னும் சில தனியார் மருத்துவ சாலையும் நோக்கி அவர்கள் செல்கின்றார்கள். திருப்தியானதாக காணப்படுகின்றது பொறுத்தவரையிலே.
நீங்கள் இப்பொழுது நேரலையில் பார்த்து கொண்டிருப்பது இறக்காம வைத்தியசாலையில் இருந்து நேற்று முந்தைய தினம் இந்த உணவு நஞ்சாகியதன் காரணமாக
யார் ஹெல்ப் பண்ணியா?
இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் மற்றும் அவரை பார்வையிடுவதற்காக, அவர்களை பார்ப்பதற்காக நாமுமாக, அதாவது ஒவ்வொரு மக்களும் தங்களால் முடியுமான உதவிகளை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திலே வந்து கொண்டிருப்பதை அவதானித்துக் கொண்ட முடிகின்றது. நாம் கதைத்துக் கொண்டிருக்கின்ற இடத்திலிருந்து வலதுபுறமாக பார்க்க போனால் மற்றும் ஒரு விசேட ஒரு கொட்டகை, அதாவது கூடாரம் என்று நமது பாசையிலே சொல்லலாம், டென்ட் ஒன்று இங்கே அடிபட்டுக் கொண்டிருக்கின்றது. காரணம், வருகின்றவர்களை உள்ளிருப்பு செய்வதற்காக காணப்படக்கூடிய முயற்சி. முச்சக்கர வண்டிகளிலும் கூட வந்து இறங்கிய வண்ணம் காணப்படுகின்றார்கள். வருகின்றவர்கள் பெரும்பாலானவர்கள் இங்கே நோயாளிகள். அது மாத்திரமல்ல, முடியுமானவரை உதவிகளை செய்ய வேண்டும் என்கிற நோக்கின்றிலே வருகின்றார்களே தவிர விடுப்பு பார்ப்பதற்காக அல்லது புதுனம் பார்ப்பதற்காக மக்கள் இறக்காமத்தை நோக்கி வரவில்லை என்பதே ஒரு செய்தியையும் இங்கே சொல்ல வேண்டியிருக்கின்றது. முடியுமானவரை ஏதாவது உதவிகளை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கம். இறக்காமத்தை சேர்ந்த மக்களும் அதே போல் இதனை அண்டிய பிரதேச மக்களும் தொண்டு நிறுவன பணியாளர்கள் முற்றுமுழுதாக களத்தில் இறங்கி செய்து கொண்டிருக்கின்றார்கள். சில மருத்துவ பீடத்திலே கற்றுக்கொண்டிருக்கின்ற மாணவர்களையும், குறிப்பாக வைத்திய மாணவர்களையும் இங்கே சந்திக்க கிடைத்தது. அவர்களும் தங்களால் முடியுமான உதவிகளை செய்யலாம் என்பதாக கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். அப்துல் அவர்களே, முற்றுமுழுதாக இந்த நோய்கள் சம்பந்தமாக இப்பொழுது தீவிர சிகிச்சைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வேளையிலே இந்த உணவு நஞ்சாகியத்தோடு சம்பந்தப்பட்டவர்கள், அதை சமைத்தவர்கள், அது தொடர்பான ஏதாவது இது சம்பந்தமாக வேறு ஏதாவது சந்தேகங்கள் நிலவப்பட்டு போலீசார் சம்பந்தமான விசாரணைகளை முடுக்கிவிட்டிருக்கின்றார்களா? அதனுடைய தன்மைகள் பற்றி தெரிந்தவர்கள்.
இதனுடைய காரணத்தை பொறுத்தவரையிலே பலரும் பலவிதமான காரணங்களை கூறுகின்றார்கள்.
அதிலே தான் உணவு, காலாவதியான உணவு கொடுக்கப்பட்டது என்று இப்பொழுது போலீஸ் அதற்கான மாவட்ட மட்டத்திலே மாவட்ட அரசாங்க அதிபர் ஊடாக இன்று போலீஸ் கட்டளை தளபதிகள் நிறைய அதிகமானவர்கள் வந்திருக்கின்றார்கள். வந்து அதற்கான பணியிலே ஈடுபட்டு துரிதமாக அவர்கள் அவர்களுடைய தீவிர விசாரணையை செயற்பட்டு கொண்டு வருகின்றார்கள்.
இன்று இடம்பெற்ற இந்த வாங்காமத்திலே இடம்பெற்ற இந்த நிகழ்வு வழமையாக வருடந்தோறும் இடம்பெறுகின்ற ஒரு கந்தூரி நிகழ்வா அல்லது இது விசேடமாக ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு நிகழ்வா, எவ்வாறு இது பார்க்கப்படுகிறது?
இதை பொறுத்தவரையிலே வழமையாக எமது பிரதேசத்திலே இடம்பெறுகின்ற ஒரு கந்தூரி நிகழ்வுதான்.
ஆம், வாங்காமத்தில் எங்கு இது இடம்பெறுவது?
வாங்காமத்தில் 10ஆம் குழனி என்ற அந்த கிராமத்தில் அந்த பிரதேசத்தில் இடம்பெற்றது.
அங்கு பள்ளிவாசல் தைக்காக்கள் அவ்வாறு இருக்கின்றதா அல்லது
அங்கு பள்ளிவாசல்கள் இருக்கின்றது.
அதனோடு சம்பந்தப்பட்டதான நிகழ்வா இது?
அதோடு ஒன்று சம்பந்தப்பட்ட நிகழ்வு தான்.
பொதுவாக அந்த பிரதேச எல்லா மக்களையும் சேர்த்து அழைத்திருக்கிறார்கள். உதாரணம் அவர்பதஞ்சேனை, இறக்காமம் மற்றும் வாங்காமம் எல்லா பிரதேச மக்களும் இதிலே
இதிலே இன்னும் ஒரு பிரச்சனை இருக்கின்றது என்னவென்றால், 10ஆம் குழனி மக்கள் 11ஆம் குழனி மற்ற குழனி ஒரு சிலர்களை அழைக்கவில்லை, அவர்களை கூப்பிடவில்லை என்பதற்காக அவர்கள் சில அந்த நிகழ்வை பகிஷ்கரித்ததாகவும் சில தகவல்கள் வந்துள்ளது.
ஆகவே பெரும்பாலும் இதிலே வருப்பதஞ்சேனை மக்களை விட கூடுதலாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் இந்த இறக்காமத்தை சேர்ந்த மக்கள். காரணம் என்ன?
காரணம் என்கின்ற போது
அவர்கள் செல்லவில்லையா? வருப்பதஞ்சேனை மக்கள் செல்லவில்லையா?
இதற்கான இந்த இறக்காம தொடர்பு வந்து வாங்காமத்தில் இருக்கின்ற காரணத்தினால் இறக்காமத்தில் பூர்வீக அதிகமானவர்கள் வந்து வாங்காமத்திலே குடியிருக்கின்றார்கள். எனவே அதன் காரணமாக அவர்கள் அங்கே இருக்கின்றார்கள். அதனால் தான் அது இறக்காமத்திலே பாதிப்பு உள்ளது.
ஆம், நாம் இறுதியாக உத்தியோகபூர்வமான முடிவுகள், அதாவது சட்டத்தையும் ஒழுங்கையும் நிலைநாட்டக்கூடிய போலீசார் மற்றும் இதனோடு சம்பந்தப்பட்டது சமைத்த உணவில் பரிமாறப்பட்ட உணவு உள்ளீர்ப்புகள் அல்லது உள்ளீடுகள், அந்த இன்கிரீடியன்ஸ் என்று சொல்லக்கூடிய பதார்த்தங்களில் ஏற்பட்ட பாதிப்பா அல்லது வேறு ஏதாவது விஷயங்கள் அதில் வந்து விழுந்திருக்கின்றனவா, இயற்கையான மிருகங்கள் அதில் ஏதாவது உணவு சமைக்கப்பட்டதில் ஏதாவது பிழை தென்படும் என்பதை பற்றி ஃபைனல் அண்ட் கன்க்ளூசிவ் உறுதியும் அறுதியுமான முடிவு உரிய நிறுவனத்திலிருந்து வருகின்ற வரையும் எதையும் சொல்ல முடியாத நிலை. இப்போது உள்ள நிலை என்னவென்றால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. 3 பேர் வரைக்கும் இறந்திருக்கின்றதாக உத்தியோகபூர்வ தகவல். எனவே அவர்கள் அத்தனை பேரும் பூரண குணமடைய வேண்டும் என்கின்ற இறைவனை நாங்கள் பிரார்த்திக்கின்ற இதே சந்தர்ப்பத்திலே இதுவரைக்கும் எம்மோடு சில கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட வளர்ந்து வரக்கூடிய ஒரு ஊடகவியலாளரும் ஃபாத்திக் நிறுவனத்தினுடைய பட்டதாரியுமான வருப்பத்தஞ்சனையைச் சேர்ந்த ஹஃபீசுல்லா, அதே போல் வருப்பத்தஞ்சனையைச் சேர்ந்த எமக்கு பல உதவிகளை வழங்கிக் கொண்டிருக்கின்ற அக்கரைப்பற்று நீதிமன்றத்தினுடைய உத்தியோகத்தர் மக்பூல் ஆகியோர்களுக்கும் நாங்கள் குறிப்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றும் ஒரு நோயாளியை இப்போது அழைத்து வருகின்றார்கள். அதனுடைய நேரலையையும் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இவரையும் இந்த விசேட கூடாரத்திலே கொண்டு வரக்கூடிய இப்போது இருக்கின்றது.